லக்ஷ்மி பேக்கரியில தான் நான் இப்போ இருக்கேன். இங்கே வந்து எல்லா ஐட்டமும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நாங்கள் எவ்ரிடே டீ குடிக்க, மார்னிங்கில் டீ குடிக்கலாம் வருவோம். ஸ்நாக்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பப்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இங்கே. ரொம்ப வருஷமாக இவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
என் பேர் முருகன். நான் வந்து +2 முடிச்சிருக்கோம். இந்த தொழில் அனுபவம் வந்து 25 வருஷமாக இருக்குது. ஆனால் சேத்துப்பட்டுக்கு வந்து கடை வச்சது வந்து 11 வருஷமாகுது. நம்மக்கிட்ட வந்து தரம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாடிக்கையாளர்லாம் நம்மளை தேடி வராங்க. டீ காஃபிலேருந்து ஸ்வீட் காரம், பப்ஸ் வகைகள், ஸ்வீட் வகைகள் எல்லாம் அனைத்துமே தரமாக இருக்குது. அதேமாதிரி நெய் மைசூர் பாக்கு, மில்க் மைசூர் பாக்கு எல்லாமே தரமாக தரோம். டெய்லியும் ஃப்ரெஷ்ஷாக puffs item, veg roll, chicken roll, bread chilli எல்லாமே தரோம். அதேமாதிரி அஜ்மீர் ஸ்வீட்டு நம்ம கடையில் வந்து ஃபேமஸாக இருக்கும். வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப நல்லா ஒத்துழைப்பு தராங்க. அந்த ஒத்துழைப்புனால நம்மளை தேடி வராங்க நல்லா கஸ்டமர் நம்மளை.
நான் சேத்துப்பட்டை சார்ந்தவன். நான் அன்றாடம் இந்த லட்சுமி பேக்கரிக்கு வந்து டீ காஃபி சாப்பிட்டு விட்டு ருசியாக இருப்பதனால் மனநிறைவாக செல்கின்றேன். இங்கு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இந்த பேக்கரியானது இருப்பதனால் வெளியிலிருந்தும் உள்ளிலிருந்தும் பல மக்கள் வந்து இங்கு பிஸ்கெட், தங்களுடைய தேவையான பொருட்கள், தின்பண்டங்களை சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு மனமகிழ்ச்சியோடு வாங்கி செல்கின்றார்கள்.